விரைவில் சென்னை போன்ற பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையும் அதி கனமழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவுக்குள்ள நம்ம போக போறோம். மழை இல்லாத மாவட்டங்கள், எங்களுக்கு சரியா மழை வரல அப்படிங்கிற பகுதிகள் கூட மிக கனமழை முதல் அதி கனமழை பெய்யக்கூடிய நாட்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கிறோம். ஆகவே எங்க ஊர்ல மழை வரலன்னு சொல்லி நீங்க கவலைப்பட வேண்டாம். கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்க போது எந்தெந்த மாவட்டத்தில் இந்த பலத்த மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம பார்க்க போறோம். நீங்க கடைசி வரை கேளுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம கனமழை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பலத்த தரைக்காற்று அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கனமழையும் ரொம்ப தீவிரமாக இருக்க போகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை சரிவர இல்லாத மாவட்டங்களில் அதி கனமழைங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஆகவே சென்னைனா சென்னை மட்டும் நம்ம சொல்ல போறதில்லை, தமிழ்நாடு முழுவதுமாக தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சென்னை எதுக்காக சொல்லியிருந்தோம்னா, அந்த பகுதிகளில் ரொம்ப நாளாக மழை இல்லாமல் இருக்குது, வெயிலாக வந்துட்டு இருக்குன்னு கமெண்ட்ல போட்டதுனால குறிப்பாக அந்த பகுதிகளுக்கு நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் மிக தீவிரமான மழை பொழிவு, ராமநாதபுரம் மட்டும் கிடையாது, தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர்ல மட்டும் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது கிடையாது. மற்ற மாவட்டங்களுக்கும் இதே போலவே மழை வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக தான் முன்னெச்சரிக்கையாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நவம்பர் 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் குறைஞ்சபட்சம் கன முதல் மிக கனமழையாவது கண்டிப்பாக பதிவாகிடும். எல்லா பகுதிகளுக்குமே கன முதல் மிக கனமழைங்கிறது உறுதியாகிருக்கு. இதில் அதி கனமழை எங்கெல்லாம் வரும் அப்படின்னா நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதை தொடர்ந்து இந்த கடலூர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற மாவட்டத்தில் அதி கனமழை எச்சரிக்கை இந்த கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அப்போ மற்ற மாவட்டங்களில் மழை இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினைக்காதீங்க. மற்ற மாவட்டங்களிலும் மிக கனமழை கண்டிப்பாக இருக்கும். மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் நிச்சயமாக பதிவாகும். ஏன் நம்ம சென்னை முதல் குமரி வரை சொல்றோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளை தீவிரமாக இருந்தாலும் கரையை நெருங்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி முதல்ல நாகப்பட்டினத்தை நோக்கி நெருங்கும். அது எப்படி இருக்கும்னா, நாகப்பட்டினத்துல கரையை கடக்கிற மாதிரி வரும். நாகப்பட்டினத்துல கரையை கடக்கிற மாதிரி வரும். ஆனால் கரையை கடக்காது, கிட்ட வந்து அதுக்கப்புறம் மேலும் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து கடலூர் மாவட்டத்தை கொஞ்ச நேரம் மிரட்டிக்கிட்டே இருக்கும். ஏதோ கடலூர்ல கரையை கடக்கிற மாதிரி கொஞ்ச நேரம் கடலூர் மாவட்டத்தை மிரட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா கடலூர்லையும் கரையை கடக்காம மேலும் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னை பகுதிகளை மிரட்டிக்கிட்டே இருக்கும்.
அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் அதி கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக வந்து பதிவாகிட்டே இருக்கும். அப்புறம் இந்த பகுதிகளுக்கு மழை கிடைச்சதுக்கு அப்புறமா கடைசியாக சென்னை பகுதிகள் வழியாகவே இந்த புயலானது கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நாகை கிட்ட வந்து அதுக்கப்புறம் கடலூர் மாவட்டங்களையும் ஒரு மிரட்டு மிரட்டி அதுக்கப்புறம் சென்னை பகுதிகளுக்கும் ஒரு அதி கனமழையை கொடுத்துட்டு தான் இந்த தாழ்வு பகுதி மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கரை கடந்து மிகச் சிறப்பாக மழை பொழிவுகள் அனைத்து மாவட்டங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையை கொடுத்துட்டு போக போகுது. அதனால உஷாரா இருந்துக்கோங்க. எல்லா பகுதிகளுக்குமே தான் கனமழை வரும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு முன்பதாகவே அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் எடுத்துக்கோங்க, 43 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மிக மிக அதிகபட்ச மழை பொழிவு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், புதுக்கோட்டை, அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற இடங்கள் எல்லாம் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது வந்து இந்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளவு மழை அப்படின்னா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்த பிறகு எந்த அளவிற்கு மழை சற்று வலுவாக இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பார்த்துக்கோங்க. நிச்சயமாக சொல்கிறோம், நிறைய இடங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஒரு இடங்கள் ரெண்டு இடங்கள் கிடையாது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 25 மாவட்டங்கள் பாதிக்கப்பட போகுது. இதுவரைக்கும் நமக்கு 6 மாவட்டம், 8 மாவட்டம், அதிகபட்சம் ஒரு 10 மாவட்டம் மட்டும் பார்த்துட்டு இருக்கோம் மழை பொழிவு. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக 25 முதல் 27 மாவட்டங்கள் வரைக்கும் மிக கடுமையான பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே இப்பொழுதே நிறைய பகுதிகளில் அதி கனமழையும் மிக கனமழையுமாக கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களும் டெல்டாவினுடைய கடலோரம் மற்றும் கடலொட்டிய பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோரம் மற்றும் கடலொட்டிய பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டங்கள், அது போன்ற நம்ம நிறைய இடங்கள்ல மழை பொழிவு இருக்கு. நிறைய பேர் அதிகாலை நேரங்களில் தான் எங்களுக்கு மழை வரணும் அப்படின்னு கேட்டு வரீங்க. அதிகாலை மற்றும் காலை நேரங்களிலும் கண்டிப்பாக மழை உண்டு. கடலோர மாவட்டங்களில் அதிகாலை மற்றும் காலை நேரங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொடர்ச்சியாக எல்லா நாட்களுமே மழை உண்டு. சில பேர் வந்து இரவு நேரத்தில் எங்களுக்கு மழை வர மாட்டேங்குது, ஆனால் அதிகாலையில் எங்களுக்கு மிகச்சிறப்பாக மழை வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி ராமநாதபுரத்துலேருந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க. அதுதான் நிறைய மாவட்டங்கள் இப்போ வந்து நேரங்களில் வித்தியாசம் இருக்கும். ஒரு சில மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் அதிகமாக நமக்கு மழை வரும், காலையில் பெருசாக மழை இருக்காது. சில மாவட்டத்தில் இரவில் அமைதியாக இருக்கும், ஆனால் காலையில் பார்த்தா நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கும். ஒரு தொடர் கனமழை பெரும்பாலான மாவட்டங்களில் உறுதியாகவே நம்ம எதிர்பார்க்கிறோம். நவம்பர் 26 மற்றும் 27 தேதிகளில் பலத்த தரைக்காற்று, காற்றுடைய வேகம் நமக்கு வந்து கொஞ்சம் இருக்கும். அதுக்காக காற்றுடைய வேகம் இல்லாமலாம் போகாது, காற்றுடைய வேகம் நமக்கு கொஞ்சம் இருக்கும். 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்றுன்னு சொல்லுவாங்க. இது வந்து புயல் காற்று கிடையாது, இது வந்து தரைக்காற்று.
பொதுவாக தரைக்காற்றுங்கிறது 40 முதல் 50 கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் இது சற்று கொஞ்சம் கூட ஒரு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான தரைக்காற்று அப்படிங்கிறது வீசப்போகுது. எல்லா பகுதிகளுக்குமே தரைக்காற்று உண்டு. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு என அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் இந்த தரைக்காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகம் வரை தரைக்காற்று இருக்கு. அதனால வரக்கூடிய இந்த புதன்கிழமையிலேருந்தே மழை தொடங்கிடும். புதன்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள் வரைக்கும் நமக்கு மழை தொடர வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து ஹெவி ரெயின்ஃபால் மற்றும் ரெட் அலர்ட் வந்து எந்தெந்த தினங்கள் அப்படின்னா 26, 27 மற்றும் 28 இந்த 3 தினங்களும் ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அதி கனமழைக்குள்ள நம்ம போக ஆரம்பிச்சிடும். அதுல குறிப்பா 27, 28 மிக மிக தீவிரமான மழை ரொம்ப அதிகமாக இருக்கும். நவம்பர் 27 மற்றும் 28 தேதிகளில் மிக மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் கடலோர மாவட்டத்தை நமக்கு வந்து புரட்டி போடும். மழை வராது, புயல் வராது நிறைய பேர் வந்து நினைக்காதீங்க. நிச்சயமாக நமக்கு மழையும் இருக்கிறது. அதே போல் காற்றுடைய வேகமும் பலத்த காற்றாக இருக்கும். இது ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலில் உருவாகி அதுக்கப்புறம் கிட்ட நெருங்கும் பொழுது காற்றுடைய வேகம் குறைந்து ஒரு மழை தரக்கூடியதாக அமையக்கூடும். அதாவது காற்றுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இல்லாமல் மழை மட்டுமே அதிகம் இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, காற்று எங்களுக்கு வேண்டாம், மழை தான் எங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி. ஆகவே தொடர்ந்து 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலத்த காற்று இருக்கும். அதுக்கு மேலே போக வாய்ப்பு இருக்காது. ஏன்னா 90 கிலோமீட்டர் போச்சுன்னா அது புயல் சின்னங்களாக கருதப்படும். 90 கண்டிப்பாக கிடையாது. 80 கிலோமீட்டருங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். 70, 75 வரைக்கும் அதிகபட்சம் இருக்கலாம். அது வரைக்குமே நம்ம எதிர்பார்ப்புகள் உண்டு. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம் எந்தெந்த பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும்னு. நீங்கள் எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதை ஒரு சில பேர் மட்டும்தான் லைக் பண்ணுறீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் மார்னிங் லைவ்லாம் கேட்குறீங்க. உங்களுக்கு மார்னிங் லைவ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி லைவ் சேனல் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சேனல் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கையும் நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஸ்கூல்லாம் லீவ் விட்டுட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம அதிலே இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம். ஸோ அதனால் நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க எந்தெந்த மாவட்டத்தில் வெரி வெரி ஹெவி ரெயின்ஃபால் இருக்கும் அப்படின்ட்டு. அதுதான் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துருந்தோம். வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டதுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் வரும் நாட்களில் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து அநேகருக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள்.